வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டா நிஃப்டி 50 ஒரு 96 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தையும், பேங்க் நிஃப்டி ஒரு 300 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்தையும் பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. குறிப்பா இன்னைக்கு வங்கி பங்குகள பொறுத்தவரைக்கும் லார்ஜ் கேப் வங்கி பங்குகள் பெருசா எந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸும் பண்ணல. ஆக்சிஸ் பேங்க்க தவிர. ஆக்சிஸ் பேங்க் மட்டும் ஒரு 1.5% வரைக்கான ஒரு ஏற்றத்த கொடுத்திருக்கு. மற்ற லார்ஜ் கேப் வங்கி பங்குகள் ஓரளவு ஃப்ளாட்டா பாசிட்டிவான பெர்ஃபார்மன்ஸ தான் இப்போ வரைக்கும் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஆனா PSU வங்கி பங்குகள் இன்னைக்கு டேல சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ். SBI 1%க்கு மேலான ஏற்றம், பேங்க் ஆஃப் பரோடா 1%க்கு மேலான ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. அதே சமயத்தில் நம்ம இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் ஃபோக்கஸ் பண்ண பங்கான யூனியன் பேங்க், அடுத்தது Canara bank, bank of India, இதெல்லாமே இன்னைக்கு டேயில் ஒரு நல்ல ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கிறது ஒரு நல்ல செய்தியாக நான் பார்க்குறேன். யூனியன் பேங்க் ஒரு 4%, பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு 4%, கனரா பேங்க் பார்க்கும்போது ஒரு 2.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த 3 வங்கிகள்லையும் நான் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் புக் பண்ணணும் அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். பட் அதற்கான ஒரு டைம் பார்த்தீங்கன்னா கிடைக்கல. ஸோ இப்போதைக்கு வங்கி பங்குகளில் என்ன ப்ரெஷர் போயிட்டு இருக்குங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இந்த ஏற்றம் நமக்கு ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கான ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ரீசெண்டாக ஃபோக்கஸ் பண்ணதை கலட்டி விடுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு இந்த மார்க்கெட்டில் ஏற்படுமாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். மேபி ஏற்பட்டதுன்னா அந்த அப்டேட்டை உங்க கூட கண்டிப்பாக நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ எத்தனை நண்பர்கள் இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் என் கூட சேர்ந்து அந்த பங்குகளை ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். அடுத்தது இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த செக்டாராக IT sector பார்த்தீங்கன்னா இருக்குது. இன்றைக்கும் 2.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை IT index பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. அதே சமயத்தில் ஆட்டோ இண்டெக்ஸ் இன்னைக்கு டேல ஒரு 1% வரைக்கான இறக்கத்தை இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாமே இன்னைக்கு டேல super duper performance. Large cap பங்குகள் ஒரு 2% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. இதே சில மிட் சைஸ் வங்கி, மிட் சைஸ் ஐடி பங்குகள் எல்லாம் பார்க்கும்போது சூப்பர் ஏற்றம். இதில் ஆரக்கிள் பார்க்கும்போது, OFSS பார்க்கும்போது ஒரு 10% வரைக்கான ஒரு ஏற்றத்தை இன்னைக்கு டேல பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ TCS ஒரு 2%, அதே மாதிரி infosys பார்க்கும்போது ஒரு 1.75% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த infosys buyback பற்றி நேற்று நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். அதில் வந்த கேள்விகள் என்ன அப்படின்னு பார்த்தா, பைபேக்குக்காக நம்ம இதை ஃபோக்கஸ் பண்ணலாமாங்கிற ஒரு கேள்வி சில நண்பர்கள் கிட்ட இருந்து வந்தது. ஸோ நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ரூல் என்னன்னா, இந்த மாதிரி போனஸ் இல்லை ஸ்பிளிட்டு இல்லை டிவிடெண்ட் இல்லை பைபேக் இந்த மாதிரியான ஈவெண்ட்டுக்காக, ஸ்பெஷல் ஈவெண்ட்டுக்காக எந்த ஒரு பங்கையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முதல் ரூல். இதை பல முறை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதே தான் பார்த்தீங்கன்னா இப்போவும் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா இப்போது நம்ம பைபேக் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்ஃபோசிஸில் வந்து ஃபோக்கஸ் பண்ணோன்னா நம்மக்கிட்ட ஒரு 5 ஷேர் இல்லை ஒரு 6 ஷேர் இருக்குன்னா இவன் வந்து ஒரு ஷேர் வந்து வாங்குவான். மிச்சம் இருக்கக்கூடிய ஷேர் எல்லாம் அப்படியே கொஞ்சம் வந்து ஒரு ப்ரைஸில் வாங்கிட்டு அப்படியே வெயிட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அதனால் ஸோ அந்த மாதிரி நம்ம போய் பெரிய ஒரு ரிஸ்க் எடுத்து சின்ன ஒரு லாபம் பண்ணணுன்ட்டு எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஸோ அதனால் இந்த பைபேக் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து infosysல ஏற்படும் அப்படின்னு தான் நானும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதன் காரணமாக தான் இந்த பைபேக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணலாங்கிற ஒரு ஐடியாலையும் இருக்கேன். ஸோ பார்ப்போம் infosys இங்கேருந்து என்ன ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகுதுன்ட்டு. ஏன்னா பைபேக்கை முன்னிட்டு பலரும் பார்த்தீங்கன்னா இந்த பங்குல முதலீடு பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நாளைக்கு பைபேக்கோட அப்டேட் பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு 1800 கிட்ட பைபேக் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த லெவல் பண்ணாங்கன்னா ஒரு ஒர்த்தான ஒரு லெவலாக இருக்கும் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ நாளைக்கு இதை பற்றி இன்னும் திரும்ப டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். பட் பைபேக்குக்காகலாம் யாரும் infosysஐ கன்சிடர் பண்ணக்கூடாதுங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் கிட்ட இருந்து வந்த ஒரு அப்டேட்டு. ஸோ ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா இப்போ யூரோப் யூனியன் கிட்ட வந்து ஒரு விஷயத்தை கேட்டிருக்காரு. என்னன்னா இப்போ இந்தியா அண்ட் சைனா மேலே 100% வரைக்கும் நீங்கள் டேரிஃப் போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை கேட்டிருக்காங்க. பட் போடுவாங்களா அப்படிங்கிறது உறுதியான ஒரு விஷயம் இல்லை. ஸோ எதுக்கு இந்த டேரிஃப் அப்படின்னா வேறு எதுக்கும் இல்லை. ஸோ இப்போ நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து க்ரூடை வந்து வாங்கிட்டு இருக்கோம். இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா யூரோப் யூனியனும் நம்ம மேலே பெருசாக டேரிஃபை போடணும்னு வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இது நடக்குமாங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆனால் அதே சமயத்தில் ட்ரம்ப் முதல்ல சைனாக்கு அதிகப்படியான டேரிஃபை வந்து போடணும். பட் அதை போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வக்கு இல்லை. ஸோ அவங்க மேலே ஒரு 30-35% போட்டுட்டு நம்ம மேலே 50% வரைக்கான ஒரு டேரிஃபை போட்டிருக்கிறது எந்த வகையிலும் நியாயம் இல்லாத ஒரு விஷயமா தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ நம்ம க்ரூடு வாங்குறோம் க்ரூடு வாங்குறோம்னு குதிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த ட்ரம்ப்பு சைனாவும் வாங்கிட்டு இருக்கு. அதே சமயத்தில் சைனா இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்டை வந்து பண்ண போகிறாங்க. என்னன்னா ஸோ ரஷ்யாவிலிருந்து சைனாவுக்கு ஒரு பெரிய பைப் லைனை வந்து அமைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த பைப் லைன் மூலிமா வருஷத்துக்கு 50 பில்லியன் அந்த கியூபிக் மீட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த எல்பிஜியை வந்து அங்கேருந்து சப்ளை பண்ண போகிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நேச்சுரல் கேஸை வந்து ரஷ்யாவிலேருந்து இந்த பைப் லைன் மூலியமாக வாங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய பில்லியன் டாலர் ப்ராஜெக்டாக இது வந்து அமைய போகுது. இதெல்லாம் வந்து இந்த அமெரிக்காக்காரனுக்கு கண்ணு தெரியுமா என்னன்னு தெரியல. ஸோ சைனாவை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கான ஒரு தகுதி இல்லாத ஒரு நாடாக இப்போ அமெரிக்கா மாறிட்டு இருக்கு. ஸோ எவன் அடித்தா திருப்பி அடிக்க மாட்டான்னு இவனுங்க ஃபீல் பண்ணுறானுங்களோ அவனுங்களை நோண்டுறதுக்கான ஒரு முயற்சியில் அமெரிக்கா இருக்குங்கிறது க்ளீனாக வந்து தெரியுது. அப்படிப்பட்டு தான் நம்ம நாடாக வந்து இவங்க பார்த்துருக்காங்க அவங்களுடைய பார்வையில இருந்து. பட் நம்மளும் அவங்களுக்கு எதிரான ஒரு விஷயத்தை தான் வந்து பண்ணிட்டு இருக்கோம். அவன் சொல்றதை நம்மளும் கேட்காம தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இது அமெரிக்காவுக்கு மீண்டும் மீண்டும் ஆத்திரம் அளிக்குது. சைனா கூட ஒரு பெரிய நாடா அவன் கேட்காம போனா சரிங்களா, இந்தியா பல வகையில நம்மளை சார்ந்து இருக்காங்க. பட் இந்தியாவே நம்ம சொல்றதை கேட்க மாட்டேங்குதுங்கிற ஒரு ஆத்திரமும் வந்து இருக்கலாம். பட் நம்ம எவனுக்கு அடிமை இல்லை, எவன் சொல்றதையும் நம்மளால கேட்கவும் முடியாது. ஸோ என்ன பண்றாங்க இந்த அமெரிக்கா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதெல்லாம் டேக்கிள் பண்ணக்கூடிய வகையில நம்ம நாட்டு அரசு என்ன பண்றாங்கிறதையும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதெல்லாம் தாண்டி ஸோ இன்னொரு பக்கம் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சின்ன சின்ன நாடுகள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு இஷ்யூவை வந்து கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் பங்களாதேஷில் நடந்தது, ஸ்ரீலங்காவில் நடந்தது. இப்போ பார்க்கும்போது நேபாளத்தில் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ நேபாளத்தில் ஆட்சி வந்து கவிழ்க்கப்படுது அப்படிங்கிற ஒரு செய்தி நான் பார்த்தேன். வெறும் சோஷியல் மீடியாவை பேன் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தினால இந்த அளவுக்கான ஒரு மாற்றம் நடக்கிறது, ஒரு பெரிய அளவுக்கான ஒரு போராட்டம் நடந்து ஸோ அதிபரே வந்து மாறக்கூடிய ஒரு நிலைமை நேபாளத்தில் உண்டாயிருக்கு. ஸோ சுற்றி என்னமோ ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எங்கே திரும்பினாலும் எதிரி நாடுகளாக நமக்கு உருவாக்குறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஒரு பக்கம் பாகிஸ்தான், இன்னொரு பக்கம் சைனாவே நமக்கு ஆல்ரெடி ஆகாதது தான். ஸோ இப்போதைக்கு எதுவும் பெருசாக போகாமல் இருந்தாலும் இவனும் நமக்கு எதிரி தான். ஸோ கூடவே இப்போ பங்களாதேஷில் இருக்கக்கூடிய அரசும் நமக்கு எதிராக தான் இருக்குது, இலங்கை அரசும் எதிராக தான் இருக்குது. ஸோ சுற்றி பார்த்தீங்கன்னா நம்மளை லாக் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியோ அப்படின்னு தான் எனக்கு பர்சனலாக வந்து தோணுது. ஸோ ஸ்கெட்சு பெருசாக இருக்குது, இதிலிருந்து எப்படி நம்ம நாடு தப்பிக்குங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் இதை பற்றி கீழே தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக வந்து போஸ்ட் பண்ணலாம். அடுத்தது யூரோப் யூனியன் பார்த்தீங்கன்னா ஒரு 102 ஒரு அலகுகளுக்கு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இதுக்கு இந்த ஃபிஷரி இதுக்கு ஸோ ஒரு அப்ரூவல் வந்து கொடுத்துருக்காங்க. இதன் மூலியமா ஸோ எக்ஸ்போர்ட் வந்து அதிகப்படியாக ஆகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இதனால அவந்தி ஃபீடெல்லாம் இன்னைக்கு டெய்லி ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ இப்போ இந்த யூரோப் யூனியன் பார்க்கும்போது அமெரிக்கா அண்ட் சைனாக்கு அடுத்தபடியாக பெரிய அளவுக்கு இம்போர்ட்டராக இருக்காங்க இந்த சீ ஃபுட்டை வாங்குறதுல. ஸோ இது இந்த கம்பெனிஸ்க்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் நியூஸாக வந்து மாறி இருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இருந்தாலும் அமெரிக்க டேரிஃப் இந்த கம்பெனிஸை கொஞ்சம் வந்து பாதிப்புக்குள்ளே ஆக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பு போயிட்டுருக்கு. பட் இதை பற்றியெல்லாம் நம்ம இன்னும் டீப்பான ஒரு புரிதல் இருக்கணும். ஸோ இவங்களுக்கு எந்த மாதிரியான காம்படிஷன் வரும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கம்ப்ளீட்டாக ரிசர்ச் பண்ணாமல் இந்த இடத்துல நம்ம கையை வச்சோன்னா ஆபத்தில் மாட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இதை பற்றி கம்ப்ளீட்டாக தெரிஞ்சால் மட்டும் இந்த இடத்துல கை வைக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்தது ஸோ கொட்டாக் மகேந்திரா பேங்க் கிட்டேருந்து ஒரு அப்டேட். ஸோ கொட்டாக் மகேந்திரா பேங்க்ல இன்றைக்கி ஒரு பிளாக் டீல் வந்து நடந்திருக்கு. எஸ்எம்பிசி பார்த்தீங்கன்னா 6166 கோடி மதிப்பிலான பங்குகளை 4% டிஸ்கவுண்ட்ல வந்து வித்திருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த எஸ்எம்பிசி ரீசெண்டாக வந்து எஸ் பேங்க்ல ஸ்டேக்கை வந்து வாங்கினாங்க, பெரிய அளவுக்கு பங்குகளை வந்து வாங்கினாங்க. அதே சமயத்தில் இப்போ கொட்டாக் மகேந்திரா பேங்க்ல வந்து வித்திருக்காங்க. பட் இன்னைக்கு வித்திருக்காங்க, ஏதாச்சும் ஒரு இம்பேக்ட் ஷேர் ப்ரைஸ் கீழே இறங்கியிருக்கான்னு பார்த்தா எதுவும் இறங்கல. வேற யாராச்சும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இன்னும் வேற ஏதாச்சும் ஒரு ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் இந்த கொட்டாக் மகேந்திரா பேங்கை வாங்கி உள்ளே போட்டிருப்பாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அடுத்தது ஸ்பந்தனா ஸ்பூர்த்தி பற்றியான ஒரு அப்டேட். ஸ்பந்தனா ஸ்பூர்த்தியில் சிசிஓ பார்த்தீங்கன்னா ரிசைன் பண்ணுறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ரமேஷ் பெரியசாமி ரிசைன் பண்ணுறாங்க. எதுக்குன்னு பார்க்கும்போது வேற ஆப்பர்ச்சுனிட்டியை தேடி நான் போகிறேன் அப்படிங்கிற ஒரு காரணத்தை முன் வச்சிருக்காங்க. ஒரு 4 மாதம் முன்னாடி இதே மாதிரி தான் சிஇஓ பார்த்தீங்கன்னா எக்ஸிட் ஆனாங்க இந்த கம்பெனிலேருந்து. அவங்க என்ன காரணத்தை வச்சாங்கன்னா, நானும் வந்து வேற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தேடி போகிறேன் அப்படின்னு தான் வச்சாங்க. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டாப் அஃபீஷியல்ஸ் வந்து இந்த கம்பெனிலேருந்து ரிசைன் ஆகக்கூடியதை நம்ம கண்டிப்பாக வந்து கவனிச்சுட்டு வரணும். ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கணும். இந்த ஸ்பந்தனா ஸ்பூர்த்தியை பற்றியும் நம்ம இதுக்கு முன்னாடி பலமுறை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து பார்த்துருக்கோம். ஸோ இங்கே புக் வேல்யூ என்னவா மாறி இருக்கு அப்படிங்கிறத பற்றியும் நம்ம அனாலிசிஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே ஏதாச்சும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிகிற வரைக்கும் ஸோ இந்த பக்கம் வந்து கை வைக்கிறது ரொம்ப கஷ்டம். இதில் வந்து ஒரு ஃபாரின் எக்விட்டி பிளேயர் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும் இந்த பங்கை வந்து வாங்குறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. பலரும் 600 ரூபாய்க்கு மேலேருந்து இந்த ஸ்டாக்கை வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு தொடர்ந்து வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போ இருந்து இந்த ஸ்டாக் வந்து சீப் சீப் அப்படின்ட்டு வாங்கி இப்போ வெறும் 250 ரூபா கிட்ட வந்து இந்த பங்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த மாதிரியான சின்ன பங்குகளில் குறிப்பாக மைக்ரோ ஃபினான்ஸ் செக்டாரில் பல ப்ரெஷர் வந்து போயிட்டு இருக்கு. அதில் முக்கியமான ப்ரெஷர் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியே இந்த ஸ்பந்தனா ஸ்பூர்த்தியாக தான் இருக்குது. அடுத்த குவார்டர் ரிசல்ட்டும் ரொம்ப முக்கியம் இந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும். அதுலேயும் அவங்க அசட் குவாலிட்டியில் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லைன்னா இந்த பங்கு சர்வைவ் ஆகுறது ரொம்ப கஷ்டங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. இங்கேருந்து இன்னும் மேலும் ஒரு கரெக்ஷன் ஏற்படுறதுக்கான சான்சஸ் கூட அதிகமாக இருக்குது. ஸோ நல்லா வந்து உன்னிப்பாக கவனித்து அதுக்கப்புறம் ஒரு நல்ல டிசிஷன் எடுக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்தது Tata Power and Tata Passenger Electric Mobility ரெண்டு பேரும் சேர்ந்து மும்பையில் ஒரு பெரிய ஒரு மெகா சார்ஜர் ஒரு ஃபெசிலிட்டியை வந்து அன்வீல் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இந்த ஃபெசிலிட்டியில் ஒரே நேரத்தில் 16 காரை பார்த்தீங்கன்னா சார்ஜ் பண்ண முடியும் அப்படின்ட்டு ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பெரிய ஒரு ஃபெசிலிட்டியை மும்பையில் வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி இந்தியாவிலையும் பெரிய அளவுக்கான இந்த சார்ஜிங் இன்ஃப்ராவை வந்து கிரியேட் பண்ண ஒரு நிறுவனமாக டாடா பவர் அண்ட் டாடா மோட்டாராக தான் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஃபியூச்சரில் இன்னும் பெரிய அளவுக்கு இந்த ரெண்டு நிறுவனங்களும் இணைஞ்சு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்குவாங்கங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது டாடா பவர் அண்ட் இந்த டாடா மோட்டார் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ் தான். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டாடா பவருக்கு இன்னொரு ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த இவாக்கோவை அக்யூசேஷன் பண்ணுறதுக்காக ஒரு $4.5 பில்லியன் அளவுக்கான லோன் வாங்க போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லோன் பார்க்கும்போது யார்கிட்ட வாங்க போகிறாங்கன்னா மார்கன் ஸ்டான்லி, அதுக்கப்புறம் ஜப்பானில் இருக்கக்கூடிய இந்த மிட்சுபிஷி இவங்க கிட்ட இருந்து லோனை வந்து வாங்க போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எப்போ வாங்க போகிறாங்க, என்னைக்கு வாங்க போகிறாங்கங்கிறது நமக்கு இன்னும் வந்து ஒன்றும் தெரியல. ஸோ இது வந்து ஒரு ரூமராக தான் வந்திருக்கு. இதுக்கு எந்த ஒரு கன்ஃபர்மேஷனும் டாடா மோட்டார் சைடில் இருந்து நமக்கு வந்து கிடைக்காம தான் இருக்குது. பட் கடன் வாங்க போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பெரிய ஒரு கடன் வாங்குறாங்க. ஸோ பார்ப்போம், திரும்பவும் டாடா மோட்டார்ஸில் கடன் பார்த்திங்கன்னா உட்கார போகுது அப்படிங்கிறது இந்த டேட்டா மூலியமாக தெரியுது. ஸோ இந்த இவாக்கோலேருந்து எவ்வளோ விரைவில் எந்த அளவுக்கு ஒரு ப்ராஃபிட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு டேட்டா சென்டர் டீல் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ மைக்ரோசாஃப்ட் பார்த்தீங்கன்னா நூபிகோவா ஏதோ ஒரு கம்பெனி. ஸோ அந்த கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு சடனாக வந்து மறந்துருச்சு. ஸோ அந்த கம்பெனியோட நேபியஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம். ஸோ இந்த நேபியஸ் பார்த்தீங்கன்னா என்ஜேல நியூ ஜெர்சியில் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டா சென்டர் வந்து வச்சிருக்காங்க. அதோட கெப்பாசிட்டி பார்க்கும்போது ஒரு 300 மெகாவாட்டாக வந்து இருக்கு. ஸோ அத்தனையுமே பார்த்தீங்கன்னா என்விடியாவோட ஜிபியூஸ் தான் வந்து அதை பவர் பண்ணிட்டு இருக்கு. இப்போ அந்த டேட்டா சென்டரை அப்படியே கம்ப்ளீட்டாக வந்து மைக்ரோசாஃப்ட்டுக்கு வந்து யூஸ் பண்ணிக்க கொடுக்குறாங்க. ஒரு 5 வருஷ டீல். இந்த டீலுக்காக ஒரு $17.5 பில்லியன் பார்த்தீங்கன்னா நிபிஎஸ்க்கு வந்து மைக்ரோசாஃப்ட் வந்து பே பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நிபிஎஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் வரக்கூடிய காலங்களில் இந்த பிளான்ட்டை வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறதாவும் சொல்லியிருக்காங்க. 300லேருந்து 700 மெகாவாட்டாக வந்து கெப்பாசிட்டியை உயர்த்த போகிறதாவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. வெறும் இந்த 300 மெகாவாட் பிளான்ட்டுக்கே $17 பில்லியன் 5 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பணமாக வந்து கொடுக்குறாங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு டீல் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ நேற்று கூட நம்ம டேட்டா சென்டர் ஸ்டாக்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இன்னும் நம்ம நாட்டில் டேட்டா சென்டர் ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியை வந்து அடையல. ஸோ இப்போ வரைக்கும் ஒரு பெரிய கெப்பாசிட்டி இல்லை. ஸோ விரைவில் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் தரப்புலேருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டேட்டா சென்டர் அமைய உள்ளது. அதோட கெப்பாசிட்டி அரௌண்ட் ஒரு 1 ஜிகாவாட் கிட்ட இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது 3 ஜிகாவாட் வரைக்கும் எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய அளவில் தான் அந்த டேட்டா சென்டர் அமைக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இது ரிலையன்ஸுக்கு ஒரு ஃபியூச்சரில் வரக்கூடிய ஒரு நல்ல செய்தி. பட் இப்போதைக்கு அதை பற்றியான பெரிய பேச்சு மூச்சு எதுவும் இல்லாமல் தான் வந்து இருக்கு. பட் டேட்டா சென்டர் எந்த அளவுக்கு பூம் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறது இந்த தகவல் மூலியமா கிடைச்சிருக்கு. இந்த செய்தி வந்த ஒரே நாளில் நேற்று கிட்டத்தட்ட 50% வரைக்கான ஒரு ஏற்றத்தை இந்த நிபிஎஸ் பங்கு பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு. ஒரே நாளில் 50% யூஎஸ் மார்க்கெட்ல இந்த பங்கு பார்த்தீங்கன்னா ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.